வணக்கம். பாரத பயணம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அடியார்க்கடியான் என்ற சொல்லாடலுக்கு ஏற்ப அடியவர்களின் மகிமையை உலகறியச் செய்ய ஈசன் நடத்திய திருவிளையாடல்கள் ஏராளம். நரியை பரியாக்கியது, பிட்டுக்கு மண் சுமந்து பிரம்படி பெற்றது, அடியவர் இயற்றிய பாடல்களை தானே கைப்பட எழுதியது என திருவாசகம் இயற்றிய Manikkavasagar இன் வாழ்வில் நடந்த அற்புதங்கள் பல. அவற்றில் சிலவற்றை இங்கு சுருங்கக் காண்போம். மதுரையை ஆண்ட அரிமர்த்தன பாண்டியன் ஆட்சி காலம் அது. திருவாதவூரைச் சேர்ந்த கல்வி கேள்வியில் சிறந்து விளங்கிய வாதவூரார் என்ற இளைஞரை முதன்மை அமைச்சராக அமர்த்தி அழகு பார்த்தான் மன்னன். சிறந்த நிர்வாகியாக திகழ்ந்த வாதவூரார் மக்களுக்கும் மன்னனுக்கும் உண்டான இடைவெளியை குறைத்தார். நாட்டில் நடப்பதை மன்னன் அறியவும், மன்னனின் ஆட்சி திறன் திட்டங்கள் பற்றி மக்கள் அறியவும் இணைப்பு பாலமாக விளங்கினார். அவரது நிர்வாகத்திறன் கண்டு மன்னன் வியப்படைந்தான். போர் பகையின்றி நாடு செல்வ செழிப்பாக விளங்கினாலும் படைபலம் எப்போதும் சிறப்பாக இருப்பது நாட்டின் பாதுகாப்பிற்கு உகந்தது. பாண்டிய மன்னனின் குதிரைப்படையில் இருந்த குதிரைகள் வயது மூப்பின் காரணமாக உடல் மெலிந்தும் பலம் குன்றியும் காணப்பட்டன. குதிரைப்படையைச் சேர்ந்த நிர்வாகிகள் மன்னனை சந்தித்து அங்குள்ள நிலையை விளக்கினர். உடனே முதன்மை அமைச்சர் வாதவூராரை அழைத்தான் மன்னன். தரமான குதிரைகளை வாங்கி வர கட்டளையிட்டான். மன்னனின் கட்டளைப்படி வாதவூராரும் சகலவித ஏற்பாடுகளுடன் மதுரையிலிருந்து கிளம்பினார். செல்லும் வழியில் திருப்பெருந்துறை என்ற ஊர் வந்தது. படை பரிவாரங்களுடன் அங்கு சற்று இளைப்பாறினார். அப்போது அங்குள்ள குருந்த மரத்தடியில் ஒளி பொருந்திய மகான் ஒருவர் சில சீடர்களுக்கு ஞானோபதேசம் செய்து கொண்டிருப்பதைக் கண்டார் வாதவூரார். மகானின் திருவுருவம் ஈர்த்ததால் அவரின் பாதம் பணிந்தார். அவரிடம் ஆசி பெற்று தனக்கும் ஞானோபதேசம் வழங்கும்படி வேண்டினார். அங்கேயே அமர்ந்து சீடர்களோடு சீடரானார். பஞ்சாட்சர உபதேசம் பெற்று அங்கேயே சிவத்தியானத்தில் மூழ்கினார். தினமும் இவர் குரு சேவை செய்வதையும் பஞ்சாட்சரம் ஜபித்தபடி இருப்பதையும் கண்ட பாண்டிய மன்னனின் காவலாளிகள், உடன் வந்த அதிகாரிகள் வாதவூராரை அணுகி வந்த காரியம் இன்னும் முடியவில்லை, குதிரைகள் வாங்கவில்லை என்பதை நினைவுபடுத்தினர். சதா சிவசிந்தனை குரு பூஜையில் ஆழ்ந்திருந்த வாதவூராருக்கு அவர்களின் பேச்சு காதில் விழுந்ததே தவிர மூளைக்கு எட்டவில்லை. குருவிடம் முழுமையாக சரணாகதி அடைந்த வாதவூரார் தன் வசம் இருந்த பொருட்கள் அனைத்தையும் அவருக்கே ஒப்படைத்தார். குருவின் ஆணைப்படி அவற்றை சிவாலயம் கட்டவும் இன்னபிற சிவகாரியங்களுக்கும் செலவிட்டார். அரச கட்டளை மீறப்பட்டால் பெரும் பிழையாகுமே என அஞ்சிய அதிகாரிகள் இது குறித்து மன்னனுக்கு ஓலை அனுப்பினர். அதிர்ச்சி அடைந்த பாண்டிய மன்னன் உடனே நிலவரத்தை ஆராய ஒற்றற்படையை அனுப்பினான். தனக்கு வந்த செய்தி சரிதான் என்பதை உறுதிப்படுத்தியதும் வாதவூராரை கைது செய்து அழைத்து வர ஆணையிட்டான். பாண்டியன் படை திருப்பெருந்துறை வந்ததும் மன்னனின் ஆணை பற்றி வாதவூராருக்கு தெரிவிக்கப்பட்டது. எந்த கலக்கமுமின்றி அது பற்றி குருநாதரிடம் கூறினார் வாதவூரார்.
கவலையின்றி போய் வா, குறித்த நாளில் குதிரைகள் அரண்மனைக்கு வந்து சேரும் எனச் சொல் என கூறிய குருதேவர் வாதவூராரின் பக்தியை மெச்சி அவருக்கு Manikkavasagar என திருநாமம் சூட்டினார். அவரது கையில் ஓர் மாணிக்க மணியை கொடுத்தனுப்பினார். அதை மன்னனிடம் வழங்கவும் ஆணையிட்டார். குருநாதரின் ஆணைக்கிணங்க மன்னனை சந்தித்த Manikkavasagar அவர் கூறியதை எடுத்துரைத்தார். மனம் மகிழ்ந்த மன்னன் அவர் கூறிய நாளை எண்ணி காத்திருந்தான். Manikkavasagar இன் வாக்கை மெய்யாக்க ஊரில் இருந்த நரிகளையெல்லாம் பரிகள், அதாவது குதிரைகளாக மாற்றிய சிவபெருமான் தானே அவற்றை ஓட்டியும் வந்தார். Manikkavasagar கூறிய அதே நாளில் குதிரைகள் வந்து சேர்ந்தன. குதிரைப்படை வீரர்கள் அவற்றை கண்டு வியந்தனர். தேர்ந்த பலசாலி குதிரைகள் வந்திருப்பதாக மன்னனுக்கு தகவல் கூறி அனுப்பினர். மன்னனும் மகிழ்ந்தான். ஆனால் அன்றிரவே குதிரைகள் அனைத்தும் மீண்டும் நரிகளாக மாறி தப்பிச் சென்றன. நரிகளின் ஊளைச் சத்தத்தை கேட்ட குதிரைப்படை வீரர்கள் மன்னனுக்கு செய்தி அனுப்பினர். அதிர்ந்து போன மன்னன் Manikkavasagar மீது சினம் கொண்டு அவரை மீண்டும் துன்புறுத்தினான். அவருக்கு கடும் தண்டனைகள் விதித்தான். அப்போது வைகை ஆற்றில் வெள்ளம் பெருக்கெடுத்தது. பாண்டிய நாடே தண்ணீரில் மூழ்கும் அபாயம் ஏற்பட்டது. வீட்டிற்கு ஒருவர் மண் அள்ளிச் சென்று கரையை பலப்படுத்த மன்னன் உத்தரவிட்டான். தனக்கென யாரும் இல்லாத புட்டு விற்கும் ஏழைக்கிழவியின் வேண்டுதலுக்கு செவிசாய்த்தார் ஈசன். மூதாட்டிக்கு பதில் தானே மண் சுமப்பதாகவும் அதற்கு கூலியாக பிட்டை பெற்றுக்கொள்வதாகவும் சம்மதித்தார். மூதாட்டியிடம் பிட்டு வாங்கி சாப்பிட்ட ஈசன் வைகை கரையில் சிறிதளவு மண் நிரப்பிவிட்டு அங்கேயே படுத்துறங்கினார். பணியை பார்வையிட வந்த மன்னன் மாறு வேடத்தில் படுத்திருந்த ஈசன் மீது பிரம்பால் அடித்தான். அந்த அடி அண்ட சராசரத்தில் உள்ள அனைத்து உயிரினத்தின் மீதும் விழுந்தது. மன்னன் அதிர்ச்சியடைய ஒரு பிடி மண்ணை ஈசன் வீச அது மலையளவு உயர்ந்து கரை வலுப்பட்டது. வெள்ளம் தடைப்பட்டது. அங்கிருந்து மறைந்த ஈசன் அசரீரியாய் ஒலித்தார். மாணிக்க வாசகரின் சிவபக்தியை உலகறியச் செய்யவே இந்த திருவிளையாடல் நிகழ்த்தியதாகவும் கூறினார். மாணிக்க வாசகரிடம் மன்னன் மன்னிப்பு கேட்டான். அரசாள்வதில் தனக்கு ஆலோசனை வழங்கவும் பணித்தான். திருநீறு ருத்ராட்சம் தரித்த Manikkavasagar மீண்டும் திருப்பெருந்துறை நோக்கிச் சென்றார். அங்கு சிவனே குரு வடிவாகி வீற்றிருந்தார். தான் கைலாயம் நோக்கிச் செல்வதாகவும் இவ்விடத்தில் ஆவுடை ஒன்றை அமைத்து வழிபடும்படியும் மாணிக்க வாசகருக்கு ஆணையிட்டு குரு அங்கிருந்து புறப்பட்டுச் சென்றார். குருவின் ஆணையை Manikkavasagar அப்படியே பின்பற்றினார். குருவையும் சிவனையும் எண்ணி பல பாடல்கள் பாடிய Manikkavasagar குருவின் அறிவுறுத்தல் படி உத்தரகோசமங்கை, திருவண்ணாமலை உள்ளிட்ட சிவஸ்தலங்களை தரிசனம் செய்தார். திருவண்ணாமலையில் புகழ்பெற்ற திருவெம்பாவையை இயற்றினார். அங்கிருந்து பல சிவாலயங்களை தரிசித்த அவர் தில்லையம்பதியை வந்தடைந்தார். தில்லைவாழ் அந்தணர்களின் சிவபக்தியையும் சோழ மன்னரின் சைவ நெறியையும் கண்டு அகமகிழ்ந்தார். அங்கு சில காலம் தங்கி சிவனை போற்றி பல பதிகங்கள் பாடினார். பாண்டிய நாட்டைச் சேர்ந்த நபர்போல் வேடம் தரித்து வந்த சிவபெருமான் Manikkavasagar இன் பாடல்களை தானே தன் கைப்பட எழுதி அதை தில்லையம்பதியில் உள்ள நடராஜர் கோவிலில் வைத்து மறைந்தார். காலை கோவில் கருவறையை திறக்க முயன்ற சிவாச்சாரியார்கள் அங்கிருந்த ஓலையை கண்டு வியந்தனர். Manikkavasagar கூற தில்லையம்பதியால் கைப்பட எழுதப்பட்டவை என அதில் குறிப்பிடப்பட்டிருந்ததைக் கண்டு வியந்தனர். மாணிக்க வாசகரின் சிவபக்தி சோழ தேசம் எங்கும் பரவியது.
ஒரு சமயம் இலங்கைக்கு சென்றிருந்த சோழ தேசத்தைச் சேர்ந்த சிவத்தொண்டர் ஒருவர் அங்கு சிவமந்திரத்தையும் சிற்றம்பல மகிமையையும் ஜபித்தபடி பயணித்தார். பௌத்தர்களின் ஆதிக்கம் நிறைந்த இலங்கையில் சிவனடியாரின் செயலைக் கண்ட சிலர் அவரை மன்னனிடம் அழைத்துச் சென்றனர். அரசவையில் இருந்த ராஜகுருவான புத்தபிட்சுவுக்கும் சிவனடியாருக்கும் இடையே வாக்குவாதம் எழுந்தது. நடராஜ பெருமானின் மகிமையையும் திருச்சிற்றம்பலத்தின் பெருமையையும் அவர் எடுத்துரைத்ததை பார்த்து புத்த பிட்சுவும் இலங்கை மன்னனும் சோழ தேசம் நோக்கி புறப்பட்டனர். இங்குள்ள சைவர்களிடம் வாதிட்டு அனைவரையும் புத்த மதத்திற்கு மாறச் செய்வதாகவும் அறிவித்தனர். இலங்கை மன்னனுடன் வாய் பேச முடியாத அவனின் மகளும் புறப்பட்டாள். புத்த பிட்சுக்களின் வருகையை அறிந்த சோழ மன்னன் அவர்களுடன் வாதாட மாணிக்கவாசகரே தகுதியானவர் என முடிவு செய்தார். அவர்களை மாணிக்கவாசகரிடம் அனுப்பி வைக்கவும் உத்தரவிட்டார். Manikkavasagar ஒருபுறம், புத்தத்துறவிகள் மறுபுறம் இப்படி அமர்ந்திருக்க நடுவில் ஓர் திரைச்சீலை தொங்கவிடப்பட்டது. இரு தரப்பினரிடையே சமயம் சார்ந்த வாத பிரதிவாதங்கள் தொடர்ந்தன. ஒரு கட்டத்தில் இலங்கை மன்னனின் ராஜகுரு சிவபெருமானை கடுமையாகச் சாடி பேசினார். இதை பொறுக்க முடியாத Manikkavasagar, ஐயன் ஈசனை இகழ்வோர் நாவில் நீ இன்னும் குடியிருப்பதா, இது தகுமா என அன்னை சரஸ்வதியை நோக்கி கேள்வி எழுப்பினார். நயவஞ்சகர்களின் நாவிலிருந்து நீ உடனே வெளியேறு, இது ஈசன் மீது ஆணை என்றார். உடனே இலங்கை மன்னனின் ராஜகுரு உட்பட Siva ஐ இகழ்ந்த அனைவரும் வாய் பேச முடியாமல் தவித்தனர். ஈசனின் மகிமையை உணர்ந்த இலங்கை மன்னன் மாணிக்க வாசகரிடம் மன்னிப்பு கேட்டான். வாய் பேச முடிந்தவர்களை வாய் மூடச் செய்த நீங்கள் பிறந்ததிலிருந்தே வாய் பேச முடியாத என் மகளை பேச வைத்தால் நாங்கள் அனைவரும் சைவம் தழுவி Siva ஐ வழிபடுவோம் என உறுதியளித்தான். மாணிக்க வாசகரும் Siva ஐ நோக்கி வேண்டி இவர்கள் கேட்ட கேள்விகளுக்கு பதில் கூறுவாயாக என அந்த பெண்ணை பார்த்து கூறினார். உடனே வாய் திறந்த இலங்கை மன்னனின் மகள் புத்த பிட்சுக்களின் கேள்விகளுக்கு மளமளவென பதில் கூறினாள். மன்னன் உட்பட அனைவரும் மாணிக்க வாசகரிடம் ஆசி பெற்று சைவம் தழுவி நாடு திரும்பினர். இப்படி பல அற்புதங்கள் நிகழ்த்திய Manikkavasagar இறைவனை புகழ்ந்து பல பதிகங்கள் பாடி இறுதியில் தில்லையம்பலத்தானோடையே ஐக்கியமானார். அவர் எழுதிய திருவாசகம் பக்தர்கள் நெஞ்சில் நீங்கா இடம் பிடித்துள்ளது. திருப்பெருந்துறையில் Manikkavasagar கட்டிய கோவில் புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியை அடுத்த ஆவுடையார் கோயிலில் உள்ளது. இங்குள்ள இறைவன் ஆத்மநாத சுவாமி என்ற திருப்பெயரில் அழைக்கப்படுகிறான். இங்குள்ள மூர்த்திக்கு லிங்கத் திருமேனி கிடையாது. வெறும் ஆவுடைக்குத்தான் ஆராதனை. ஆத்மநாப சுவாமியாய் ஆகாய வெளியாய் ஐயன் ஈசன் அருள் புரிகிறான். கட்டடக்கலையில் பல்வேறு ஆச்சரியங்கள் நிறைந்ததாக இந்த கோயில் அமைப்பு விளங்குகிறது. இங்குள்ள உயிரோட்டமுள்ள சிற்பங்கள் பக்தர்களை வியக்க வைக்கின்றன. 6 கால பூஜையிலும் புழுங்கலரிசி சாதம், கீரை, வேக வைத்த பாகற்காய் ஆகியவை ஈசனுக்கு படைக்கப்படுகிறது. சுடச் சுட படைக்கப்படும் நைவேத்தியத்தின் ஆவியை ஈசன் கிரகித்துக் கொள்வதாக ஐதீகம். பின் அவை பக்தர்களுக்கு பிரசாதமாக விநியோகிக்கப்படுகிறது. வாய்ப்பிருப்பின் பக்தர்கள் தங்கள் வாழ்நாளில் ஒரு முறையாவது ஆவுடையார் கோவிலுக்கு சென்று ஆத்மநாத சுவாமியை தரிசித்து ஈசன் அருளையும் Manikkavasagar ஆசியையும் பெற விளைகிறேன். மீண்டும் இன்னொரு பதிவில் பாரத பயணத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.